வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது நினைத்தது கிடைத்தவுடன் உணராமல் இருப்பது. அநேகர் நினைத்தது கிடைத்தவுடன் தான் முன்பு நினைத்தது தான் தற்போது நடந்துள்ளது என்று உணராமல் இருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் வாழும் வாழ்க்கை தரம் இதற்கு முன் சிந்தனை செய்த ஒன்றேதான். இன்றைக்கு இருக்கும் தரம் இதற்கு முன்பு யோசித்ததுதான். அன்று யோசித்ததுதான் இன்று நம்மை இருக்க வைக்கிறது, உருவாக்குகிறது. ஏன் அதை உணர முடியவில்லை என்றால் அடுத்த முன்னேற்ற பாதையில் நினைக்க ஆரம்பிப்பதனால். முன்னால் நினைத்து பெற்ற பாக்கியத்தை மறந்துவிட்டு அதைவிட அதிகமாக கிடைக்க நினைக்கும் காரியத்தை அடைய முயலுகிறோம். தற்போது நினைக்கும் காரியம் கிடைக்கவில்லையே என்று நினைத்து கொண்டு ஏற்கனவே யோசித்து சிந்தனை செய்த காரியம் கிடைத்ததை மறந்து போகின்றோம். உதாகரணமாக ஒரு மனிதனுக்கு 20 வயது ஆகின்றது என்று வைத்துக் கொள்வோம். 20 வருடம் அவர் என்ன நினைத்தாரோ அது அவரை உருவாக்கி 20வது வயதில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இவர் 20வது வயதில் என்ன நினைப்பாரோ அது அவரை வருங்காலம் உருவாக்கப் போகிறது. ஆக ஒரு மனிதனின் நினைவே அவரை உருவாக்குகின்றது. இப்போது நாம் வாழும் வாழ்க்கை தரம் இதற்கு முன் நாம் என்ன சிந்தனை செய்தோமோ அதனுடைய கூட்டுத் தொகுப்பு தான். ஒரு மனிதனுடைய நினைவு எப்படியோ அதே போலதான் அந்த வாழ்க்கையும் அமையும். எந்த கோணத்தில் நினைக்கிறோமோ கோணத்தில்தான் வாழ்க்கை அமையும். இப்பொழுது வாழும் வாழ்க்கை இதற்கு முன் நினைத்ததின் வடிவம்தான். இப்பொழுது நினைப்பது இனிமேல் வடிவெடுக்கும். இவ்வாறு மனிதனின் வாழ்க்கை வடிவம் பிறந்தது முதல் இறப்பது வரை மாறிக்கொண்டிருக்கும். இது தாழ்வாகவும் போகலாம், உயர்வாகவும் போகலாம். அது அவரவர் நினைப்பின் தன்மையை பொறுத்தது.